ஹலோ குட்டி தங்கங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பாட்டி உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். இந்த வார கதையோட தலைப்பு யார் ஏழை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்க. ஊரில் அந்த ராஜாவுக்கு எல்லா வசதியும் உண்டு. விவசாயம் நல்லா நடக்குது. அவரோட அரண்மனையில் காசு பணம் நகை நட்டு தங்கம் வைரம் வைடூரியம்னு அவர் நிறைய வச்சிருக்கிறாரு. நல்ல இராணுவ வீரர்கள் எல்லாம் வச்சிருக்கிறாரு. நாட்டில் மக்கள் எல்லாரும் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த ராஜா என்ன செஞ்சாரா, அவரோட படைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறாரு. அப்படி போகிற வழியில் ஒருத்தர் ரோட்டில் படுத்திருக்காரு. படுத்திருக்காருன்னா அவர் ஒரு சின்ன துண்டு துணியை மட்டும் கட்டிக்கிட்டு வெறுங்கையோட வெறும் உடம்போட தரையில் படுத்திருக்காரு. அப்போ போகிற நேரம் ராஜா பார்க்குறாரு, என்னடா ஒரே ஒரு சின்ன துண்டு துணியை கட்டிக்கிட்டு ஒருத்தர் படுத்திருக்காரு, ஐயோ அவருக்கு என்ன கஷ்டம், ஏன் இப்படி படுத்திருக்காரு, அப்போ நம்ம பாவம் அவருக்கு ஒரு போர்வையை போத்தி விடுவோம் அப்படின்ட்டு அங்கே கூட வந்தவங்க கிட்ட ஒரு போர்வை கொண்டு வாங்கன்னு சொல்லி வாங்கி கொண்டு போய் அவருக்கு போத்தி விடுறாரு. அவர் என்ன செஞ்சாரு, அதை தூக்கி தூர வீசிட்டாரு. என்ன இப்படி தூர வீசிட்டாருன்ட்டு, ஐயா நீங்கள் தரையில் வெறுந்தரையில் படுத்திருக்கீங்களே ஒன்றுமே இல்லாமல், அதனால தான் நான் உங்களுக்கு போர்வையை போத்தி விட்டேன், ஏன் இந்த போர்வையை தூர வீசுனீங்க அப்படின்ட்டு ராஜா கேட்குறாரு. அப்போ அவர் சொன்னாராம், எனக்கு என் உடம்பு இதே போதும், என்னோட தோலே எனக்கு நல்ல போர்வை தான், எனக்கு யாரும் எதுவும் தர வேண்டியதில்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னாராம். இந்த போர்வையை கொண்டு போயிட்டு யாராவது ஒரு ஏழைக்கு கொடுங்கன்னு அவர் சொன்னாராம். அப்போ ராஜா சொன்னாராம், உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, ஒரே சின்ன துண்டு துணியை உடுத்திக்கிட்டு படுத்துருக்கிறீங்க, இதை யாராவது ஏழையை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்கிறீங்களே, நான் உங்களை விட ஏழையை எங்கே தேடி போகிறது அப்படின்ட்டு ராஜா அவர்கிட்டே கேட்குறாராம். அப்போ அவர் சொன்னாராம், உங்களுக்கு என்ன இல்லை இந்த ஊரில், எல்லா வசதியும் இருக்குது, மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, உங்கள் நாட்டில் எல்லா தொழில் விவசாயம் எல்லாமே நல்லா நடக்குது, உங்கள் அரண்மனையில் உங்களுக்கு வேண்டிய சொத்து சுகம் நகை நட்டு காசு பணம் வைரம் வைடூரியம்னு சேர்த்து வச்சிருக்கிறீங்க. இவ்வளவையும் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த நாட்டுக்கு போய் சண்டை போட்டு அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு போறீங்க. இப்போ இதில் அங்கே போனீங்கன்னா அந்த நாட்டு போர் வீரர்களை கொன்று அந்த நாட்டு மக்களையெல்லாம் கஷ்டப்படுத்தி உங்கள் போர் வீரர்கள்லையும் நிறைய பேரை சாகடிச்சு அந்த நாட்டை பிடிச்சிட்டு வந்தால் அந்த நாடு நல்லா இருக்குமா? நீங்கள் வந்து நிம்மதியாக இருப்பீங்களா? உங்களுக்கு இவ்வளவு ஆசை இருக்கே, இப்போ இதில் யார் ஏழைன்னு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லாத நானே எனக்கு இருக்கிறது போதும்னு இருக்கீங்கள, நீங்கள் இவ்வளவே வச்சுக்கிட்டு சண்டைக்கு போறீங்களே, இப்போ இதில் யார் ஏழை அப்படின்ட்டு அவர் கேட்டாராம்.
அப்பதான் ராஜாவுக்கு தலையில நல்லா நறுக்கு நறுக்குன்னு கொட்டுன மாதிரி புரிஞ்சிருக்கு. நிஜம்தான் ஐயா நீங்க சொன்னது, என் நாட்டில் எல்லா வசதியும் இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, என் நாடும் நல்லா செழிப்பா இருக்கு, எனக்கு தேவையானதெல்லாம் இருக்கு, நான் போறதுக்கு கிளம்புனது தப்பு தான் ஐயா, நீங்களும் எங்கள் கூட வந்துருங்க, உங்களை மாதிரி ஒரு நல்ல சமயோசித புத்தி உள்ளவங்க, நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய ஆள் எனக்கு அரண்மனைக்கு தேவை தான், நீங்கள் வந்து எங்கள் கூட இருந்து எங்களை நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவரையும் அரண்மனைக்கு, அவரும் சந்தோஷமா சரி ராஜாவை திருத்திட்டோன்ட்டு அவரும் அவங்க கூட கிளம்பி போனாராம். போய் அவருக்கு ஒரு நல்ல பதவியை கொடுத்து அவருக்கு தேவையான வசதியெல்லாம் செஞ்சு ராஜா அரண்மனையில் அவரை வச்சுக்கிட்டாராம். அதாவது நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷப்படணுமே தவிர அளவுக்கு மிச்சம் ஆசைப்படக்கூடாதுங்கிறது இந்த கதையோட கருத்து. சரியா குழந்தைகளா, புரிஞ்சுதா? பாட்டி அடுத்த வாரம் உங்களுக்கு வேற ஒரு கதையோட வாரேன். பாய். எல்லாரும் மறக்காம கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே.